edappadi palanisamy என்கிற நபர் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புக்காக இந்த இயக்கத்தை நடத்துறாரு, இதற்கு பின்னால் நாம் இந்த பயணத்தை தொடரக்கூடாது என்பதை முடிவு செய்து அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். எனவே அதிமுகவிலிருந்து வருகிறார்கள் என்று சொல்கிற செய்தி திமுக தேர்தல் லாப நஷ்டத்துக்காக ஏதோ செட் பண்ற ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறது மாதிரியா இருக்குல்ல, அது அந்த மாதிரியான ஒரு காட்சியே இங்க தேர்தல் களத்திலையும் அரசியல் களத்திலையும் இல்ல. தன்னியல்பாக திமுகவை நோக்கி அதிமுகவினர் படையெடுக்கிற காட்சிகள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடி பழனிசாமியினுடைய கையாலாகாத தலைமையில் தான் நான் சொல்லுவேன். உன் கட்சி இவ்வளவு வீக்கா ஆயிடுச்சுங்கிறத அனலைஸ் பண்ண முடியாம நீங்க புறப்பட்டு ஊர் ஊரா போறீங்க, மக்களை சந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அப்போ அடிப்படையாக இருக்கிற கட்டமைப்பு மெல்ல மெல்ல தகர்ந்து கொண்டே இருக்கிறது. கட்டமைப்பு வீக் ஆகிட்டே இருக்கு. நீங்க வெளியில போய் மக்களை சந்திச்சு என்ன பிரயோஜனம்? பெருந்திரளாக கூட்டத்தை நீங்கள் கூட்டுவதன் மூலமாக என்ன சாதித்து விட போகிறீர்கள்? நீங்க பேஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்போது தானே அதற்கு மேல கட்டிடங்களை எழுப்ப முடியும். அந்த பேஸ் ஸ்ட்ரக்சரே ஒரு பெரிய கொலாட்ரல் டேமேஜுக்கு உள்ளா இருக்கு அப்படிங்கிறப்போ அதற்கு மேல நீங்க கட்டுகிற கட்டடம் எப்படி வலுவானதாக இருக்கும்? அதை தான் அதிமுகவை கபலீகரம் செய்ய நினைக்கிற பாஜக கையில் எடுத்துக்கொண்டு சலங்கை கட்டி ஆடுகிற அந்த ஒரு சூழலும் யுக்தியும்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.